இல்ல, அதாவது கட்சியில் வந்தவர்கள் எல்லாம் அண்ணாவும் ஆகிவிட முடியாது, அண்ணாவுடைய செயலை போலவும் கொண்டு வந்து விட முடியாது. அதே போல நடிகர்கள் எல்லாம் MGR ஆவும் ஆகிவிட முடியாது, விஜயகாந்த் போலவும் அரசியல்ல கோலோச்சி விட முடியாது. ஏன்னா மிகப்பெரிய ஆளுமைகள் அவர்கள். அவர்கள் வந்து நேரடியாக திரைப்படங்களை நடித்து விட்டு நேரடியாக அரசியல் வந்து நேரடியாக முதலமைச்சருடைய நாற்காலிகளுக்கு அவர்கள் ஆசைப்படவில்லை. முதல் கருத்து. நீங்க என்ன பார்க்கணும் அப்படின்னா, அவரு விஜய் அவர்களுடைய கருத்தெல்லாம் ஏற்றுக்கொள்றபடி ஒரு பக்கம் அவருடைய ஆசைகள் எல்லாம் மனிதருக்கு ஆசை இருப்பது தவறொன்றும் இல்லை, அதுவும் அரசியல் ஆசை இருப்பது தவறே கிடையாது. அரசியல் செய்யுங்கள் என்றுதான் நாங்கள் சொல்றோம். என்னன்னா, இதுல அதற்கான சாத்தியம் இருக்கிறதா, அதற்கான வழிவகை இருக்கிறதா, இவர்களுக்கு பின்புலம் என்ன இருக்கிறது என்பதை பார்க்கணும். முதல்ல இதற்கு முன்னாடி இவர்கள் மேற்கோள் காட்டுறார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை அவர்கள் காங்கிரஸ் கட்சியை வீழ்த்தி திமுக ஆட்சிக்கு வந்தது போல. காங்கிரஸ் கட்சிக்கு முன்பாக திக இருந்தது, அதற்கு பின்பு பின்பாக திமுக அதிலிருந்து வெளியே வந்து ஆட்சிக்கு வந்தது. அவர்கள் அதுக்கு முன்பாக இருபது ஆண்டு காலம் அரசியலில் இருந்தார்கள்.